அப்படியாக ஒவ்வொரு அஇஅதிமுக தொண்டர்களும் நம்பிக்கைதான் அவர்களுடைய முகத்தில் தெரிகிறது சண்முகவேல். அந்த அளவிற்கான உற்சாகமாக வரவேற்பு அளித்து வருகிறார்கள்.
மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மாவின் எழுபத்தி ஏழாம் ஆண்டு பிறந்தநாளை முன்னிட்டு அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் மதுரை உசிலம்பட்டியில் பிஎம்டி கல்லூரியில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருக்கும் அம்மாவின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்த சென்று கொண்டிருக்கிறார். செல்லும் வழிநெடுகிலும் மக்கள் வெள்ளத்தில் கடந்து செல்லக்கூடிய அந்த காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்க முடிகிறது. அதே போல மக்களுக்கு அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா தான் புரட்சித் தலைவி அம்மாவின் மறு உருவம் என்கிற கோணத்திலே மக்களுடைய பார்வை, வரவேற்பு, உற்சாகமான அந்த துள்ளல் காட்சிகளை நம்மால் இங்கே பார்க்க முடிகிறது. உசிலம்பட்டிக்கு முன்னதாக காளப்பட்டியில் கடந்து செல்கின்ற பொழுது மக்கள், பெண்கள் அனைவரும் ஒன்றிணைந்து ஆரத்தி எடுத்து உற்சாக முழக்கத்துடன் இசைக்கச்சேரிகள் முழங்க அங்கே வரவேற்ற அந்த காட்சிகளை பார்த்தோம். தற்பொழுது மதுரை உசிலம்பட்டி அந்த பிஎம்டி கல்லூரியில் குழுமி இருக்கக்கூடிய புரட்சித்தாய் சின்னம்மாவின் வருகைக்காக காத்திருக்கக்கூடிய பெண்களின் அந்த உற்சாகத்தை நம்மால் இங்கே பார்த்து கொண்டிருக்க முடிகிறது. ஒரு செய்தி அங்கே பதிவு செய்கிறார்கள். புரட்சித் தலைவி அம்மாவின் மறைவிற்கு பிறகு அஇஅதிமுகவின் நிலை என்னவாகுமோ என்று கேள்வி கேட்டவர்களுக்கெல்லாம் சரியான முற்றுப்புள்ளி வைத்தவர்தான் அன்று இன்றைய அஇஅதிமுக பொதுச்செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள். தற்பொழுது திமுக ஆட்சியின் உள்ள கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய தமிழகத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்க வரப்போவது யார் என்கிற கேள்விக்கு சரியான தீர்வு தற்பொழுதைய அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா தான் என்கிற எண்ணத்தை வெளிப்படுத்தும் விதமாக அங்கே மக்கள் கூட்டம் கூட்டமாய் வந்து மதுரை உசிலம்பட்டி பிஎம்டி கல்லூரியில் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. இன்னும் சில மணி துளிகளில் அங்கே அலங்கரித்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அம்மாவின் திருவுருவப் படத்திற்கு புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்த இருக்கிறார். சல்மான், அம்மாவின் புரட்சித்தாய் சின்னம்மாவின் பயணம் தற்பொழுது எந்த இடத்தில் இருக்கிறது? கல்லூரி அருகே நெருங்கி விட்டார்களா? மக்களின் உற்சாக வரவேற்பு எப்படி இருக்கிறது சொல்லுங்க.
மதுரை காளவாசல், அதனை அடுத்து அச்சம்பத்து, விராட்டிப்பத்து பகுதிகளை கடந்து தற்பொழுது உசிலம்பட்டிக்கு முன்பாக இருக்கக்கூடிய நாகமலை புதுக்கோட்டை பகுதியில் அஇஅதிமுக பொதுச் செயலர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் வருகை தந்திருக்கக்கூடிய காட்சிகளை தான் பார்க்க முடிகிறது. குறிப்பாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஏராளமான அஇஅதிமுக தொண்டர்கள் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு பூக்களை தூவி உற்சாகமாக வரவேற்பு அளித்து வரக்கூடிய காட்சிகளை தான் பார்க்க முடிகிறது. அந்த பகுதியில் அந்த கீழக்குயில்குடி நாகமலை புதுக்கோட்டை பகுதியில் இருக்க சந்திப்பு பகுதியில் ஏராளமான அஇஅதிமுக தொண்டர்களும் பெண்களும் புரட்சி தாய் சின்னம்மா அவர்களுக்கு உற்சாகமாக அஇஅதிமுக கொடிகளை ஏந்தி மேலதாளங்கள் முழங்க பட்டாசுகளை வெடித்து உற்சாகமான வரவேற்பு அளித்து வருகிறார்கள். அந்த பகுதியில் நின்றிருக்கக்கூடிய பொதுமக்களும் தொண்டர்களும் பூக்களை தூவி அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் எங்களை பார்ப்பதற்காக ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குவதற்காக வருகை தந்திருக்கிறார் என்ற அந்த மகிழ்ச்சியோடு அவர்களுக்கு வரவேற்பு அளிக்கக்கூடிய காட்சிகளை தான் நாம் பார்த்து வருகிறோம். நாகமலை புதுக்கோட்டை பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கீழக்குயில்கொத்தி சந்திப்பு பகுதியில் ஏராளமான தொண்டர்களும் அதிக அளவிற்கான பெண்களும் உற்சாகமான வரவேற்பு அளித்து வருகிறார்கள். சண்முகம்.
அந்த உற்சாக காட்சிகள் நம்மாலும் பார்க்க முடிகிறது. அஇஅதிமுகவிற்கும் மதுரைக்குமே ஒரு பொருத்தம் என்றே சொல்ல முடியும். அன்று புரட்சித் தலைவர் எம்ஜிஆர்
புரட்சி தாயம்மா, பொறுமை காத்து பெருமை சேர்க்கும் அருமை தாயம்மா, எங்கள் அன்பு தாயம்மா.
மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மாவின் எழுபத்தி ஏழாம் ஆண்டு பிறந்தநாளை முன்னிட்டு அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள்
புரட்சி தலைவி புகழை காக்கும் புரட்சி தாயம்மா, எங்கள் புரட்சி தாயம்மா.
மதுரை இருக்கக்கூடிய மதுரை உசிலம்பட்டியில் இருக்கக்கூடிய பிஎம்டி கல்லூரியில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருக்கும் புரட்சித் தலைவி அம்மாவின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்த சென்று கொண்டிருக்கிறார்.
பொறுமை காத்து பெருமை சேர்க்கும் அருமை தாயம்மா, எங்கள் அன்பு தாயம்மா. கட்சி தொண்டர் கனவை காக்கும் கருணை தாயம்மா, சிறப்பு திட்டம் வகுத்து சிறையில்
செல்லும் வழியெங்கும் உற்சாக மக்கள் வெள்ளத்தில் மிதந்து சென்று கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகள் நம்மால் பார்க்க முடிகிறது. மக்கள் வெள்ளத்தில் மிதக்கும் புரட்சித்தாய் சின்னம்மாவிற்கு
அம்மா வழியில் மக்கள் பயணம் செம்மையாகச் செல்லும் வழியில் உண்மையான தொண்டர்களுக்கு நன்மை செய்யும் எண்ணத்தோடு வந்த தாயம்மா. வீட்டு கணக்கும் நாட்டு நடப்பும் நாட்டில் போட்ட திட்டங்களையும் ஏற்ற வகையில் எடுத்துச் சொல்லி மாற்றம் செய்ய எண்ணம் கொண்ட மகிமை தாயம்மா, எங்கள் புரட்சி தாயம்மா. புரட்சி தலைவி புகழை காக்கும் புரட்சி தாயம்மா, எங்கள் புரட்சி தாயம்மா. பொறுமை காத்து பெருமை சேர்க்கும் அருமை தாயம்மா, எங்கள் அன்பு தாயம்மா. அன்னை தமிழ்நாட்டு அரசாட்சி நமதாக்க, அம்மாவின் அதிமுக கட்சியை சிறப்பாக்க, விழிப்புணர்வை இங்கு விதைத்து உருவாக்க, புரட்சி தலைவியின் புது வடிவாய் புதுமை படைக்க வரும் தலைவியம்மா. புரட்சி தலைவியின் புது வடிவாய் புதுமை படைக்க வரும் தலைவியம்மா.
வீரமங்கை வேலுநாச்சி ராணி போலவே வெற்றி கோடி நாட்ட வந்த வீரத்தாயம்மா, கட்சிதனை காக்க வந்த கருணை தாயம்மா, விடியலாக வந்த எங்கள் வேள்வி தாயம்மா. தமிழ் மக்களை காக்க வந்த எங்கள் தாயம்மா, தமிழ் மக்களை காக்க வந்த புரட்சி தாயம்மா, எங்கள் புரட்சி தாயம்மா, எங்கள் புரட்சி தாயம்மா. புரட்சி தலைவி புகழை காக்கும் புரட்சி தாயம்மா, எங்கள் புரட்சி தாயம்மா. பொறுமை காத்து பெருமை சேர்க்கும் அருமை தாயம்மா, எங்கள் அன்பு தாயம்மா. கட்சி தொண்டர் கனவை காக்கும் கருணை தாயம்மா, சிறப்பு திட்டம் வகுத்து செயலில் இறங்கும் தியாகத்தாயம்மா, எங்கள் தெய்வத்தாயம்மா. புரட்சி தலைவி புகழை காக்கும் புரட்சி தாயம்மா, எங்கள் புரட்சி தாயம்மா. பொறுமை காத்து பெருமை சேர்க்கும் அருமை தாயம்மா, எங்கள் அன்பு தாயம்மா. அருமை தாயம்மா, எங்கள் அன்பு தாயம்மா, அருமை தாயம்மா, எங்கள் அன்பு தாயம்மா. அம்மா வழியில் மக்கள் பயணம் செம்மையாகச் செல்லும் வழியில் உண்மையான தொண்டர்களுக்கு நன்மை செய்யும் எண்ணத்தோடு வந்த தாயம்மா. வீட்டு கணக்கும் நாட்டு நடப்பும் நாட்டில் போட்ட திட்டங்களையும் ஏற்ற வகையில் எடுத்துச் சொல்லி மாற்றம் செய்ய எண்ணம் கொண்ட மகிமை தாயம்மா, எங்கள் புரட்சி தாயம்மா. புரட்சி தலைவி புகழை காக்கும் புரட்சி தாயம்மா, எங்கள் புரட்சி தாயம்மா. பொறுமை காத்து பெருமை சேர்க்கும் அருமை தாயம்மா, எங்கள் அன்பு தாயம்மா. அன்னை தமிழ்நாட்டு அரசாட்சி நமதாக்க அம்மாவின் அதிமுக கட்சியை சிறப்பாக்க, விழிப்புணர்வை இங்கு விதைத்து உருவாக்க, புரட்சி தலைவியின் புது வடிவாய் புதுமை படைக்க வரும் தலைவியம்மா. புரட்சி தலைவியின் புது வடிவாய் புதுமை படைக்க வரும் தலைவியம்மா. வீரமங்கை வேலுநாச்சி ராணி போலவே வெற்றி கோடி நாட்ட வந்த வீரத்தாயம்மா, கட்சிதனை காக்க வந்த கருணை தாயம்மா, விடியலாக வந்த எங்கள் வேள்வி தாயம்மா.
ஜெயலலிதா அம்மா விவசாயிக்காக உதவியெல்லாம் பண்ணாங்க. மேட்டூர் பிரச்சனை, காவிரி பிரச்சனையில் யாருமே உண்ணாவிரதம் இருக்காத ஒரு காலகட்டம் ஒரு முது ஒரு முதலமைச்சர் அண்ணா சிலைகிட்ட போய் உண்ணாவிரதம் இருந்து விவசாயிக்காக உண்ணாவிரதம் இருந்தாங்க. அதே போல் முல்லை பெரியாறு பிரச்சனையில் நூற்றி நாற்பத்தி ரெண்டு அந்த தண்ணி பிரச்சனையில் க கேரளா எவ்வளோ இடைஞ்சல் பண்ணுச்சு, அவ்வளோதையும் அந்த அம்மா வந்து சால்வ் பண்ணுறதுக்காக அலைஞ்சாங்க. ஆனால் விவசாயிகளுக்காக அந்த அம்மா உதவி பண்ணாங்க. காவிரியில் வந்து டெல்டாவை வந்து காப்பாற்றினாங்க ஒரு காலகட்டத்தில், காவிரி டெல்டா விவசாயிகளெல்லாம் அதுக்காக பாடுபட்டாங்க, விவசாயிக்காக உழைச்சாங்க. இறந்து விட்டால் கூட அவங்களுடைய பேரை புகழை இன்னும் விவசாயியால் மறக்க முடியாத ஒரு சூழ்நிலை அந்த போராட்டங்கள்லாம். அது எல்லா முதலமைச்சரும் செய்வாருங்கிறது சொல்லவே முடியாது. துணிச்சலாக விவசாய குடும்பத்தில் பிறக்காத ஒரு முதலமைச்சரே விவசாயிக்காக இவ்வளவு பாடுபட்டது ரொம்ப பாராட்டக்கூடியது. அவங்க பல்லாண்டு பல்லாண்டு ஒரு புகழ் வந்து நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் இருக்க வேண்டும் என்று எங்களுடைய வேண்டும்.
அருந்தமிழ் நாட்டின் முதலமைச்சராகவும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளராகவும் கோலோச்சிய புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் இன்றைக்கு. பிறந்த நாள் காணுகிற அந்த பெருமாட்டி இந்திய துணைக்கண்டத்து அரசியல் வரலாற்றில் யாரும் நிகழ்த்த முடியாத சாதனையை நிகழ்த்து காட்டியவர். அவருடைய வைராக்கியத்திற்கு இமயமலை கூட ஈடாகாது. தமிழ்நாட்டில் விளிம்பு நிலை மக்களினுடைய கண்ணீரை துடைக்கவும் அவர்களின் கவலையை உடைக்கவும் பல்வேறு நலத்திட்டங்களை தீட்டி வறுமையிலிருந்தும் வெறுமையிலிருந்தும் தமிழ்நாட்டு மக்களை அவர்கள் காப்பாற்றினார்கள். அந்த மகத்தான தலைவருக்கு இன்று பிறந்த நாள். இந்த பிறந்த நாளில் அவர் உருவாக்கிய இயக்கம் ஒன்று சேர்ந்தால் மட்டும்தான் பாசிச இயக்கங்களின் பிடியிலிருந்து தமிழ்நாட்டை பாதுகாக்க முடியும். அம்மாவோடு முப்பத்தாறு ஆண்டு காலம் பயணித்த அவர்கள்தான், அம்மாவினுடைய சுகதுக்கங்களை தீர்மானித்த அவர்தான் அதிமுகவுக்கு தலைமை தாங்குவதற்கு தகுதியானவர் என்பதை கடைக்கோடியில் இருக்கிற கழகத்தின் தொண்டன் கூட ஒப்புக்கொள்கிறார். ஆகவே ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மிகுந்த துணிச்சலுடன் களத்துக்கு வரவேண்டுமானால் அதிமுகவின் பொதுச் செயலாளராக சின்னம்மா அவர்களை அதிமுக தொண்டர்கள் ஒப்புக்கொள்ள வேண்டியதும், அதற்கு அதிமுகவில் பல்வேறு பொறுப்புகளில் இருக்கிற நிர்வாகிகள் அதை அங்கீகரிப்பதும் வரலாற்று கடமையாகும்.
உயர்ந்த விலையை உங்க தங்க நகைக்கு உடனே வழங்குவது பெஸ்ட் மணி கோல்ட் மட்டுமே. கால் பண்ணுங்க nine seven five zero two nine seven five zero.
நம்பிக்கைப்படுகின்ற காலம் வந்ததே, பத்தாண்டு பொலிவுடன் அழகாய் மிளிர பெர்ஜரின் லாங் லைஃப் தான் வந்து விட்டதே.
பெர்ஜர் வெதர்கோட் லாங் லைஃப் நீண்ட காலம் நீடிக்கும்.
உங்கள் ஜெயா பிளஸ் தொலைக்காட்சியில் இன்றைய நிகழ்ச்சிகள் அனைத்தையும் வழங்குவோர்
எல்ஐசியின் நியூ பென்ஷன் பிளஸ், ஸ்மார்ட்டான முதலீடு இன்று, பாதுகாப்பான வருங்காலம் நாளை.
Associate sponsor.
தள்ளுபடி திருவிழா. எல்லா தங்க நகைக்கும் லலிதாவோட மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு பர்சன்ட் தள்ளுபடி கொடுப்போம்.
எவரெஸ்ட்.